திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
திருப்புகழ்
இன்னைக்கு திருப்புகழை என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
280
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் என்பந்த வினை பொது பாடல்கள்.
திருப்புகழ்
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தினந்தோறும் உங்களுக்கு சொல்கிறேன்னு வருத்தப்பட வேணாம் என் மேலே. இதெல்லாம் வந்து சொல்லி சொல்லி பழகி போனது, ஆகையினால சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதுக்காக நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கேட்டு நல்லா ஆதரவு கொடுங்க. இதற்கான சந்தம் தன் தந்த தனத்தன தாத்தன தனதானா எம்பந்த வினை தொடர் போக்கி விசையமாகி இன்பந்தனையுற்று மகா பிரிய மதுவாகி அன்புந்திய பொற்கினி பார்க்கடலமுதான அந்தந்த நீலிச்சை கோலப்பதமருள்வாயே முன்புந்தி நினைத்துருவாச்சிறு வடிவாகி முன் திந்தியனைப் பர தாத்துட நடமாடி தம்பந்த மரத்தவ நோற்பவர் குறை தீர சம்பந்தனென tamil தேக்கிய பெருமாளே சம்பந்தனென tamil தேக்கிய பெருமாளே.
சந்தம் இச்சை போல் முந்திருந்து நினைத்துருவா திருவடிவாகி நடமாடி குறை தீர tamil தேக்கிய பெருமாளே.
ஞான சம்பந்தர் அப்படின்னு தான் சொல்லணும். அருணகிரிநாதர் திருத்தமாக சொல்கிறார் பாருங்க, சம்பந்த நெனத்தமிழ் தேக்கிய பெருமாளே அப்படின்னுட்டு.
வந்த
இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். என்பந்த வினை தொடர் போக்கி விஷயமாகி,
என்னை சுற்றி
என்னை சூழ்ந்து கட்டியுள்ள வினை எனப்படும் சங்கிலி தொடரை அறுத்து யான் வெற்றி பெற்று இன்ப நிலையை அடைந்து நிரம்ப பிரியம் கொண்டு அன்பு பெருகிய நிலையிலே பொற்கிண்ணத்தில் உள்ள பாற்கடல் அமிர்தத்திற்கு நிகரான முடிவான பேரின்ப பொருள் மீது ஆசையை கொள்கின்ற ஆதார நிலையை நீ தந்தருள்வாயாக.
வினை எனப்படும் சங்கிலி தொடரை அறுத்து யான் வெற்றி பெற்று அடைந்து பெரியம் கொண்டு நிகரான முடிவான பேரின்ப பொருள் மீது ஆசை ஆதார நிலையை நீ தந்தருள்வாயாக.
முன்பு சூரனை அழிக்க மனதினில் எண்ணி உருவத்தில் சிறியனாக பாலகுமாரனாக அவதரித்து சூரசம்கார காலத்தில் திந்தி என்ற தாளத்தில் பரத சாஸ்திரப்படி துடி என்னும்
எண்ணி உருவத்தில் சிறியனாகி பாலகுமாரனாக அவதரித்து என்ற தாளத்தில் சாஸ்திரப்படி என்னும் கூத்தினை நடமாடி
கூத்தினை நடனமாடி தங்களது பாசபந்தம் அகல்வதற்கான தவநிலையில் இருப்பவர்களது குறைகள் நீங்க திரு ஞான சம்பந்தனாக அவதரித்து தமிழை நிரம்ப பருகி தேவாரமாக உலகுக்கு தந்த பெருமாளே.
இருப்பவர்களது குறை நீங்க சம்பந்தமாக அவதரித்து தந்த பெருமாளே.
அந்த அம்மா பொற்கிணத்தில் பாலை எட்டுன்னு வந்து கொடுத்தது அமுதத்துக்கு ஒப்பானது அப்படின்ட்டு சொல்கிறாரு. அது அவளுடைய பால் இல்லையா, அம்மாவுடைய சுரந்த பால் இல்லையா, அதை குடித்த ஞான சம்பந்த பெருமான் tamil அப்படி நம்மளுக்கு கொடுத்தார், தேவாரமாக கொடுத்தாராம். திரு ஞான சம்பந்தனாக அவதரித்து தமிழை நிரம்ப பருகி தேவாரமாக உலகுக்கு தந்த பெருமாளே.
அவதரித்து நிரம்ப பருகி தேவாரமாக உலகுக்கு தந்த பெருமாளே.
அந்த முருகப்பெருமான் தான் ஞான சம்பந்தர் அப்படின்றத அழுத்த திருத்தமாக சொல்கிறாரு. அதனால தான் அடியார்கள்லாம் நாங்கள் முருகப்பெருமானையே பாட மாட்டேன்னு சொன்னவங்கெல்லாம் ஓடி வந்து இப்போ பாடுறாங்க.
அவங்கெல்லாம்
ஏன்னா சிவபெருமான் தான் முருகப்பெருமான்.
பெருமாள்
எனக்கு எளிமையாக எங்கள் அப்பா வந்து எனக்கு குருவாக வந்து வரமாக தந்தார் பாருங்க. அப்போ நான் அவருடைய லிஸ்ட்டில் இருக்கிறேன்னு தானே அர்த்தம். எனக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாத என்ன திருப்புகழ் பாடுன்னு சொல்லி எனக்கான அந்த உபதேசங்களை எல்லாம் செய்து, இதை பாருமா, இவங்கெல்லாம் திருப்புகழை பாட மாட்டேன்னாங்க, இவங்கெல்லாம் நான் எப்படி பாட வச்சேன் பாருமா அப்படின்னு தெய்வம் வந்து உனக்கு சொல்லுதா அப்படின்னா, இதையெல்லாம் நம்மளுக்கு உணர்த்துறதன் மூலம் நம்மளை வந்து வழி நடத்துகிறாங்க.
பாடுன்னு சொல்லி அவங்களாம் பாட
அப்போல்லாம் நேரில் வந்தாங்க, இப்போ தான் நேரில் வந்தால் நம்ம தான் சும்மா விட மாட்டோமே, தெய்வத்தையே சந்தேகப்படுவோம், அவங்கள நம்ப மாட்டோம். அப்பயும் இருந்தாங்க, யானை உரி போர்த்தாருன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நம்பலை.
யானை உரித்தார்.
நம்பாதனால தான் போர் புரிஞ்சு யானையை குத்தி அந்த தோலை உரித்து போய் இது பண்ண பிறகு அந்த அப்புறமேற்பட்டு எல்லாரும் அந்த கூட இருந்தவங்க பூரா பேரும் சிவபெருமானை தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். நாங்கள் தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு எல்லாருக்கும் முக்தி கொடுத்தாராம். அந்த மாதிரி அந்த காலத்துலேயும் தெரியாமல் தான் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நேரடியாக சென்று உணர்த்தினார். இப்போ நம்மளுக்கு கலியுகத்தில் மறைமுகமாக உணர்த்துறது தான் இறைவனுடைய வேலையே. நம்ம இன்றைக்கி நினச்சிக்கிட்டு இருப்போம், நம்மளுக்கு இது இருந்தால் நல்லாயிருக்கும், இன்றைக்கி நமக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கணும். இதை நினச்ச சீக்கிரத்துக்கு அந்த பிரபஞ்ச சக்தி அந்த இறைவனுடைய காதில் போய் சேர்ந்து அதை கொண்டுக்கிட்டு போகிறது யார்? காத்தவராயன் தான். அந்த காத்தவராயங்கிட்ட சொன்னால் தான் அது போய் நம்ம அப்பாவுடைய காதில் போய் சீக்கிரமாக பஞ்சபூத சக்தியில் விரைவாக வேலை செய்கிறவன் காத்தவராயன். போய் அப்பா காதில் சொல்லி அது உடனே ரிட்டர்ன் ஆகி நம்மளுக்கு வரும். நம்பாதவங்களையும் இறைவனுடைய திருவருளால் நம்ப வைக்கிறவர்.
அப்படி இருக்கிற அவர் சொல்கிறாரு, அதை நாம் நம்பணும், உண்மை அதுதான். அப்புறம்தான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அடியார்கள் தான் இப்போ முருகப்பெருமானை பாடுறாங்க. அந்த மாதிரி முருகப்பெருமானை பாடுறதுக்கு எனக்கு அருள் பாலிச்சதை சொல்ல வந்தேன். இப்போ வாங்க நம்ம மறுபடியும் பாடலை படிப்போம், பாடுவோம். என்பந்த வினை தொடர் போக்கி விஷயமாகி இன்பந்தனையுற்று மகாபிரியம் அதுவாகி அன்பு உந்திய பொற்கினி பாற்கடல் அமுதான அந்தந்தனில் இச்சை கொள் ஆர்ப்பதம் அருள்வாயே. முன்புந்தி நினைத்துருவாற்றிரு வடிவாகி முன் திந்தியன பரதாத்துடன் நடமாடி தம்பந்தம் அறத்தவ நோற்பவர் குறை தீர சம்பந்தன் என tamil தேக்கிய பெருமாளே.
உருவாச்சிறு வடிவாகி என பரதாத்துடன் நடமாடி சம்பந்த குறை தீர என tamil தேக்கிய பெருமாளே.
என் பந்த வினை தொடர் போக்கி வீசயமாகி இன்பந்தனையுற்று மகாபிரிய மதுவாகி அன்புந்திய பொற்கினி பாற்கடல் அமுதான அந்தந்த நீலிச்சை கோளாற்பத மருள்வாயே.
வந்தனையூற்று பெரிய கடல் அமுதான அந்தந்த நீரிச்சை அருள்வாய் துவாயே.
முன்புந்தி நினைத்துருவாற்றிரு வடிவாகி முன் திந்தியனப்பர் தாத்துட நடமாடி தம்பந்த மரத்தவ நோற்பவர் குறை தீர சம்பந்தனென tamil தேக்கிய பெருமாளே.
நினைத்து உருவாச்சிறு திவாகி நோற்பவர் குறை தீர பெருமாளே.
சம்பந்தனென tamil தேக்கிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு சிறிய பாடல், அருமையான விளக்கம். ஞான சம்பந்தரை போல நான் பாடணும்னு எப்பவும் arunagrinathar கேட்பார். அவர் ஒவ்வொரு பாடல்கள்லையும் சொல்கிறார், அந்த முருகப்பெருமான் தான் ஞான சம்பந்தராக வந்தார் அப்படின்னுட்டு. ஆகையினால ஏகன் ஒன்று பரம்பொருள், அந்த ஒருவன் அநேகனாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறார். அந்த அநேகன் ஏகனாகவும் காட்சி கொடுக்குறார். நம்ம இந்த நிலையெல்லாம் கடந்து போனோம்னா ஏகனாக நிற்பார். ஆகையினால முருகப்பெருமான வழிபாடு பண்ணாலும் சிவபெருமான வழிபாடு பண்ணாலும் ஞான சம்பந்தருடைய திருவடியை தொழுதாலும் எல்லாம் அந்த இறைவனையே சென்று சேரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோக.
வெற்றிவேல் முருகனுக்கு arunagrinathar திருவடிகளே போற்றி போற்றி.
arunagrinathar திருவடிகளே போற்றி போற்றி. ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.
ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சி.